ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். அர்ச்சாவதார திவ்யதேசங்களில் பல இடங்களிலும் பகவானை சேவிக்கச் சென்றோம் என்றால் விபவாவதாரங்களினுடைய மிச்சமாகத்தான் பகவான் இந்த இடத்தில் சேவை சாதிக்கிறார். விபவம் என்று சொன்னால் மத்ஸ்யம், கூர்மம், வராகர், நரசிம்ஹர், வாமனன், ராமன், கண்ணன் முதலான அவதாரங்கள். அந்த அவதாரங்களெல்லாம் என்றோ ஒரு நாள் கிருதயுகத்திலும் திரேதாயுகத்திலும் துவாபரயுகத்திலும் நடந்தன. அன்றைக்கு நாம் அவர்களை சேவிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றோமா என்று நமக்கு தெரியாது. அப்படி அந்த காலத்தில் இழந்தவர்களும் கூட இப்போதும் விட்டுவிடாமல் பகவானை அந்த கோலத்தில் தரிசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விபவாவதாரங்களினுடைய ஒரு தொடர்ச்சியாக, விபவாவதாரங்களினுடைய ஒரு நீட்சியாக அர்ச்சாவதாரங்களில் கோவில்களில் பகவான் காட்சி அளிக்கிறார். ஒரு ஆறு, அந்த ஆற்றில் பெரிய வெள்ளம் அடித்து ஓடுகிறதுன்னு வைத்துக்கொள்வோம். வெள்ளம் அடிக்கும் போது நம்மால இறங்கி குளித்து விட முடியாது, தண்ணீர் மொண்டு வர முடியாது, பயமாக இருக்கும். ஆனால் வெள்ளம் ஓய்ந்த பிறகு பார்த்தோம் என்றால் எங்கு பார்த்தாலும் சின்ன சின்ன குளங்களிலும் குட்டைகளிலும் நீர்நிலைகளிலும் தண்ணீர் தேங்கி இருக்கும். அதுல பயமே இல்லாமல் நாம் போய் தண்ணீரை எடுத்து வரலாம், பயன்படுத்தலாம். அதே போல ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் என்பது ஒரு பெரிய காட்டு ஆறு, ஒரு வெள்ளம் எடுத்து பெருக்கு எடுத்து ஓடக்கூடிய ஆற்றைப் போல குறுகிய காலம், ஒரு 100 ஆண்டுகளுக்கு கிருஷ்ணாவதாரத்தில் அபாரமாக தன்னுடைய குணங்களை காட்டினார். அதை அனுபவிப்பதென்பது நமக்கு ரொம்ப கடினமானது. ஆனா அதே கிருஷ்ணாவதாரத்து கோலத்தில் எத்தனை திவ்யதேசங்கள்ல இருக்கிறார், ராமாவதார கோலத்தில் எத்தனை திவ்யதேசங்களிலே காட்சி அளிக்கிறார். அதை நாம் சேவித்தோம் என்றால் அது தேங்கின மடுக்கள் குளங்களைப் போல பயமில்லாமல் தைரியமாக இறங்கி நாம் சேவிக்கலாம். அப்படி ஒவ்வொரு அவதாரத்தின் நீட்சியாகவும் பகவான் பல இடங்களில் காட்சி அளிக்கிறார். அதில் ஒரு சிறப்பான திவ்யதேசத்தை தான் நாம் தற்போது வந்து அடைந்திருக்கிறோம். ராமபிரானுக்கான திவ்யதேசம் கோலவில்லி ராமன் என்று பெயரோடு பகவான் இந்த இடத்துல காட்சி அளிக்கிறார். வில்லி என்றால் கையிலே வில் பிடித்தவன் என்று பொருள். சாரங்கம் என்கிற வில்லை எப்போதும் பகவான் கையிலே பிடித்திருப்பாரே. கோலவில்லி, கோலம்னு சொன்னா அழகு என்று பொருள். கையில வில்ல வைத்துக் கொண்டா கோரமாக இருப்பாரோ பயங்கரமாக இருப்பாரோ என்று நினைக்க வேண்டாம். அழகான சிரிப்போடு மக்களுக்கு அரவணைக்கக்கூடிய பார்வையோடு கோலவில்லி ராமனாக பகவான் இந்த ஊரிலே சேவை சாதிக்கிறார். ஊர் பெயரையே சொல்லவில்லையே, திருவெள்ளியம் குடி என்று இந்த திவ்யதேசத்துக்கு பெயர். திரு வெள்ளி அம் குடி, குடி என்று சொன்னால் இருப்பிடம், அம் குடி அழகான இருப்பிடம், வெள்ளி அம் குடி, வெள்ளி வெள்ளி என்று சொன்னால் சுக்கராச்சாரியருக்கு பெயர். சுக்கிரன் தானே வெள்ளி வெள்ளின்னு அழைக்கிறோம். அசுரர்களுக்கெல்லாம் குருவாக இருந்தவர் சுக்கிராச்சாரியர். அந்த சுக்கிராச்சாரியர் இந்த ஊருக்கு வந்து ஒரு முறை தவம் செய்தாராம். அந்த தொடர்பால் தான் திருவெள்ளியம் குடி என்று இந்த ஊர் வழங்கப்படுகிறது. இது சாதாரணப்பட்ட ஊர் நினைக்க வேண்டாம். பல யுகங்களாக பகவானுக்கும் இந்த ஊருக்கும் தொடர்பு உண்டு. ஒவ்வொரு யுகத்திலும் இந்த ஊருக்கு ஒவ்வொரு பெயர் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஊரினுடைய பெருமை ஸ்தல புராணம், பிரம்மாண்ட புராணத்திலும் விஷ்ணு புராணத்திலும் பறக்க சொல்லப்பட்டுள்ளது. 4 யுகத்திலே 4 பெயர்கள் உண்டாம். கிருத்தே பிரம்மபுரம் நாம, திரேதாயாம் தூ பராசரம், துவாபரேச்ச ஐந்திர நகரம், கலௌ க்ஷேத்திரம் து பார்கவம் என்று ஒரு அழகான ஸ்லோகம். முதல் யுகமான கிருதயுகத்தில் இந்த ஊருக்கு பிரம்மபுரம் என்று பெயர் இருந்தது. இரண்டாவது யுகத்தில் திரேதாயுகத்தில் பராசரம் என்கிற பெயர் இருந்ததாம். மூன்றாவது யுகத்தில் ஐந்திர நகரம், இந்திரனுடைய பெயராலே ஐந்திர நகரம் என்கிற பெயர் இருந்தது. இப்போது கலியுகத்தில் பார்கவ க்ஷேத்திரம், பார்கவர் பார்கவர் என்று சுக்கராச்சாரியருக்கு பெயர். அவரோடு தொடர்புபட்ட க்ஷேத்திரமானபடியாலே பார்கவ க்ஷேத்திரம் என்று இந்த பெயர் இந்த ஊருக்கு வழங்கப்படுகிறது. அப்ப சம்ஸ்கிருதத்தில் போனா பார்கவ க்ஷேத்திரம், தமிழில் பெயர் வெள்ளி அம் குடி. வெள்ளி என்பவர் சுக்கிராச்சாரியர். அந்த சுக்கிரனுக்கு பகவான் இந்த இடத்துல அருள் புரிந்தார். அதனால திருவெள்ளியம் குடி என்று ஊருக்கு பெயர் ஏற்பட்டது. சுக்கிராச்சாரியர் பகவானை எதற்கு தொழுதார்? அசுரர்களுக்கு குலகுருவான சுக்கிராச்சாரியர் ஏன் பகவானை வணங்க வேண்டும்? என்ன கதை? ஆவலாக இருக்குமோ இல்லையோ? ரொம்ப அழகான கதை. திரிவிக்ரமாவதாரத்தோடு தொடர்புபட்ட சரித்திரம்தான் இந்த ஊருக்கு சொல்லப்படுகிறது. பகவான் இந்திரனுக்கு மூவுலகங்களையும் திரும்ப பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக மகாபலி என்கிற ஒரு அசுரன், பிரஹ்லாதனுடைய பேரன், பிரஹ்லாதனுடைய மகன் விரோச்சனன், விரோச்சனுடைய மகன்தான் மகாபலி. அந்த மகாபலி இந்திரனை தோற்கடித்து நியாயமான முறையில் ஸ்வர்க்கத்தை வென்று விட்டார். அதை எப்படியாவது திரும்ப பெற்று இந்திரனிடத்தில் கொடுக்க வேண்டும். இந்திரன் பிரார்த்திக்கிறார். சரி என்று பகவான் சின்ன வடிவத்தில் வாமனமூர்த்தியாக பிரம்மச்சாரி வடிவத்தில் வந்து அவதாரத்தை செய்தார். நேர மகாபலி ஒரு யஜ்ஞம் செய்து கொண்டிருந்தாராம். யஜ்ஞம் செய்யும் போது யார் வந்து எந்த தானம் கேட்டாலும் கொடுக்க வேண்டும். அப்ப நேர மகாபலியினுடைய யஜ்ஞ வாட்டம் வேள்வி செய்யக்கூடிய இடத்துக்கு வந்து அவர் பிச்சை கேட்டார். கொள்வன்னான் மாவலி மூவடி தாவென்ன கள்வனே என்று ஆழ்வாருடைய பாசுரம். பகவானுக்கு ஸ்தோத்திரம் பண்ணியே பழக்கம் கிடையாது, பிச்சை எடுத்தும் பழக்கம் கிடையாது.
பகவானுடைய கை எப்போதும் எப்படி இருக்கும்? வரதஹஸ்தம். யார் எதை கேட்டாலும் கொடுத்து கொடுத்து பழகின கை. இப்பதான் முதல் முறை கையேந்தி கொண்டு பகவான் ஒருவரிடத்துல செல்லுகிறார். பழக்கமே கிடையாது, எப்படி ஸ்தோத்திரம் பண்ணணும்னு தெரியாது. நேர போய் பேரை சொல்லி கூப்பிட்டாரா, மகாபலி எனக்கு தானம் கொடுன்னு பேரை சொல்லி கேட்டார். என்ன வேணும்னு மகாபலி கேட்ட உடனே என்னுடைய காலால 3 அடி மண் வேண்டும் என்று பகவான் கேட்டாராம். இவ்வளவுதானா? பெரிய செல்வமெல்லாம் வேண்டாமா? உனக்கு கிராமம் கிராமமா தானம் கொடுக்கிறேன், தேர் வேணுமா தேர் தரேன், மாடு வேணுமா மாடு தரேன், ஊர் வேணுமா ஊர் தரேன், ரத்தன கம்பளிகள் போத்தப்பட்ட பசுமாடுகள் தருகிறேன், பொற்கிழிகள் ரத்தனம் வைரம் வைடூரியம் என்ன வேணுமோ தரேன். பிள்ளாய் பிரம்மச்சாரியாக இருக்கிறாயே, பெண் வேண்டுமா கல்யாணம் செய்து கொள்வதற்கு பெண் கொடுக்கிறேன், என்ன வேண்டுமோ கேள். இது என்ன வெறும் 3 அடி மண்? நான் எப்பேற்பட்ட தானப்பிரபு, என்னிடத்துல வந்து 3 அடி மண் கேட்கிறாயேன்னு மகாபலி சொன்னார். பகவான் சிரிச்சாராம். இந்த 3 அடி மண்ணில் ஒருவனுக்கு திருப்தி ஏற்படவில்லை என்றால் அவனுக்கு 7 உலகங்களை கொடுத்தாலும் திருப்தி அடையாது. எனக்கு வேண்டாம், 3 அடி மண் போதும் என்று பகவான் கேட்டார். சரி கொடுக்கிறேன்னு மகாபலி ஒத்துக்கொண்டு அந்த தானம் கொடுக்கணும்னா கையில தீர்த்தம் சேர்க்க வேண்டும். தன்னுடைய கமண்டலுவை எடுத்தார். கமண்டலுவிலிருந்து தீர்த்தத்தை கொட்டித்தான் தானம் கொடுக்க வேண்டும். அந்த சமயம் பார்த்து சுக்கிராச்சாரியர் நுழைந்தார். மகாபலி வேண்டாம், நீ தவறு செய்கிறாய். வந்தவனை பார்த்தா சாதாரண குழந்தையைப் போல் தெரியவில்லை, அவன் தேஜஸை பார்த்தா மகாவிஷ்ணுவே வந்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. இந்த தானத்தை நீ கொடுத்தாய் என்றால் உன் செல்வம் அனைத்தையும் பிடுங்கிக் கொண்டு விடுவார். வேண்டாம், தானம் கொடுக்காதே என்று சுக்கிராச்சாரியர் தடுத்தாராம். மகாபலி சொன்னார், அப்படியெல்லாம் பண்ண முடியாது. அப்ப பகவானே வந்து தானம் கேட்டாலும் அது எனக்கு பெருமை தானே, அவருக்கே பிச்சை கொடுத்தேன் என்கிற பெருமை இருக்கட்டும், தானம் கொடுக்காமல் என்னால் இருக்க முடியாது என்று மகாபலி சொன்னார். சுக்கிராச்சாரியார் பார்த்தார், எப்படியானு தடுக்கணும். கஷ்டப்பட்டு ஒருத்தருக்கு அனுகிரகம் பண்ணி யாகம் பண்ணி ராஜாவாக்கி வச்சா மொத்த செல்வத்தையும் அவர் தானம் கொடுத்துட்டார்னா சுக்கராச்சாரியருக்கு எவ்வளவு கோபமா இருக்கும். அதனால் என்ன பண்ணார், ஒரு சின்ன பூச்சி வடிவத்தை எடுத்துக்கொண்டு அந்த கமண்டவிலிருந்து இப்படி ஒரு மூக்கு மாதிரி வருமோ இல்லையோ, அந்த மூக்குல போய் அடைத்து கொண்டு விட்டார். மகாபலி தீர்த்தத்தை குத்த பார்த்தா வெளியில தண்ணீரே வரவில்லை. அப்ப வாமனமூர்த்தி பார்த்தாராம், அவரே கொடுக்கிறேன்னு வந்தாச்சு, இந்த சுக்கிராச்சாரியர் தான் நடுவுல கடந்து தவிக்கிறார், தடுக்கிறார், அவரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்து தன்னுடைய கையில ஒரு தர்ப்பம் இருந்ததாம். அந்த தர்ப்பத்தை அந்த மூக்குக்குள்ள விட்டு இப்படி கிளறினாராம் பகவான். அது சுக்கிராச்சாரியர் கண்ணிலே பட்டு ஒரு கண்ணையே இழந்து விட்டார். பெரியாழ்வார் பாடுகிறார், மிக்க பெரும்புகழ் மாவலி வேள்வியில் தக்கது இது அன்றென்று தானம் விலக்கிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே. இது தக்கது அன்று, இந்த தானத்தை கொடுக்காதேன்னு சுக்கிராச்சாரியர் சொன்னார். மகாபலி கேட்கவில்லை. இவர் பூச்சி வடிவத்தில் போய் சொருகி கொண்டார். அப்ப தன்னுடைய துரும்பால் கிளறிய சக்கர கையன், கையில இருந்த ஒரு தர்பத்தால உள்ள விட்டு நோண்டினார். அது அவர் கண்ணிலே பட்டு ஒரு சுக்கிராச்சாரியர் கண்ணை இழந்து வெளியே வந்து விழுந்தார். தண்ணீர் விழுந்தது. உடனே தானம் முடிந்தது. ஒரு க்ஷணத்துல பெரிய வடிவம். ஒன்மிதியில் புனலுருவே ஒரு கால் நிற்ப ஒரு காலம் காமருசீர் அவனனுள்ள தென்மதியும் கடந்து அண்டமீது போகி இரு விசும்பினூடு போய் மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறம் தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்து நின்னவெந்தை என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறார். ஒரு க்ஷணத்துக்குள்ள ஈரேழு 14 லோகங்களையும் அளந்து விட்டார் பகவான். அது சரித்திரம். இப்ப சுக்கராச்சாரியருக்கு ஒரு கண்ணு போயிடுத்தோ இல்லையோ, அவர் நேர இந்த ஊருக்கு வந்து பகவானை குறித்து தவம் செய்தார். பகவானும் அவருக்கு பிரத்யக்ஷமாகி அனுகிரகம் பண்ணி அந்த கண்ணை திரும்பவும் அவருக்கு கொடுத்தார் என்று சரித்திரம் சொல்லப்படுகிறது. அப்ப வெள்ளி என்பவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து இந்த ஊரிலே தவம் செய்து கண்ணை பெற்றபடியாலே திருவெள்ளியம் குடி என்று ஊருக்கு பெயர் ஏற்பட்டது. இன்னிக்கும் இந்த இடத்தில் நேத்திர தீபம்னு ஒரு தீபம், மூலவர் பெருமான் இருக்காரே அவருக்கு அருகில் நேத்திர தீபம் என்று ஒரு தீபம் எரிந்து கொண்டிருக்கும். யாருக்கு கண்ணில் நோய் இருக்கிறது, ஏதாவது வியாதி என்றாலும் இந்த பெருமானிடத்துல பிரார்த்தித்து கொண்டு அந்த நேத்திர தீபத்தை சேவித்தால் கண் வியாதி விலகும் என்பது நம்பிக்கை. இன்றைக்கும் பக்தர்கள் வந்து பலரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இந்த ஊரினுடைய ஒரு பக்க கதை. ஏன் திருவெள்ளியங்குடி என்று பெயர் ஏற்பட்டதுன்னு பார்த்தோம். சரி, பகவான் ராமனாக ஏன் வந்தார்? நாம பார்த்த கதைக்கும் ராமனுக்கு சம்பந்தமே இல்லை. இந்த இடத்துல கோலவில்லி ராமனாக எப்படி வந்தார் என்றால் அது மற்றுமொரு சுவையான கதை. அநேகமா பகவானுடைய கோவில்களை பார்த்தோம் என்றால் அது விஸ்வகர்மா என்பவரால் கட்டப்பட்டதாக இருக்கும். தேவர்களுடைய சிற்பிக்கு விஸ்வகர்மா என்று பெயர். அவர்தான் அநேகமா கோவில்களை கட்டினார். அதே சமயத்தில் அசுரர்களுக்கு ஒரு சிற்பி இருந்தார். அவருக்கு மயன் என்று பெயர். அவருக்கு மனசுல ரொம்ப வருத்தம், அவரே எல்லா கோவில்களையும் கட்டுறாரே, எனக்கு ஒரு கோயில் கட்டக்கூடிய பாக்கியமும் இல்லையே, நான் என்ன தவறு செய்தேன் என்று நேர பகவானை குறித்து தவம் செய்தாராம். என்ன வேண்டும்னு பெருமான் கேட்டார். நான் ஒரு கோவில் உனக்கு கட்ட வேண்டும், அதற்கு நீ எனக்கு பிரத்யக்ஷமாக காட்சியளிக்க வேண்டும் என்று மயன் பிரார்த்தித்தார். சரி என்று ஒப்புக்கொண்டு உடனே அழகான கருட வாகனத்தில் சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு பகவான் மயனுக்கு காட்சி அளித்தார். பார்த்தார், சந்தோஷம்தான், ரொம்ப அழகான திருமேனியா இருந்தது. ஆனா அவருக்கு அதுல பெருசா ரசிக்கல. அவர் பிரார்த்தித்தார், எனக்கு இந்த திருக்கோலம் எல்லாம் வேண்டாம், நான் ராமாவதாரத்தை தான் சேவிக்கணும்னு ஆசைப்படுகிறேன். ரெண்டு தோள்களோடு கையில வில்லை ஏந்தி கொண்டு ராமனாக கல்யாண கோலத்தில் அலங்காரங்களோடு காட்சியளிக்க வேண்டும் என்று மயன் பிரார்த்தித்தார். சரி, என்ன பண்றது, கையில சங்க சக்கரங்களோடு வந்தாச்சு. பகவானுடனே சங்க சக்கரங்களை தன்னுடைய வாகனமான கருடனிடத்திலே அவர் கையில் கொடுத்துவிட்டு தான் வில்லையும் அம்பையும் ஏந்தி கொண்டு அந்த மயனுக்கு காட்சி அளித்தாராம். இன்னைக்கு இந்த ஊர்ல சன்னதி கருடன் இருக்காரு. கருடர் சன்னதியில சேவிக்க போனோம்னால் கருடன் 4 கரங்களோடு இருப்பார்.
மற்ற ஊரெல்லாம் கிடையாது, கைகூப்பி கொண்டு பகவானுக்கு முன்னாடி ரெண்டு கைகளோடு தான் இருப்பார். இந்த ஊர்ல மட்டும் ரெண்டு கையால சங்க சக்கரங்களை பிடித்து கொண்டு மிச்ச ரெண்டு கைகளையும் கூப்பிக் கொண்டு பாதி எழுந்திருக்கிற தோரணையிலேயே இருப்பார் கருடன். எதற்கென்றால் பகவான் இந்த சங்க சக்கரங்களை எப்ப திரும்ப கேட்பாரோ அவருக்கு கொடுக்க வேண்டுமேன்னு ஆவல். அதனால பாதி எழுந்திருக்கும் நிலையில் கையில் சங்க சக்கரங்களோடு இந்த கோவிலில் கருடன் இருக்கிறார். அது ஒரு தனிச்சிறப்பு. பகவான் சங்க சக்கரங்கள் அவரிடத்துல கொடுத்தார். கையில் வில்லை ஏந்தி கொண்டு கோலவில்லி ராமன் என்கிற திருநாமத்தோடு மயனுக்கு காட்சியளித்தாராம். இதைத்தான் ஆழ்வார் பாடுறார். தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்ததெப்பேர் மற்றப்பேர். பகவானாக ஒரு உருவத்தை முடிவு செய்து கொள்வதே கிடையாது. பக்தர்கள் எந்த வடிவத்தில் காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த வடிவத்தில் பகவான் வந்து காட்சி அளிக்கிறார். இப்ப மயன் பிரார்த்தித்த உடனே கருட வாகனத்தில் சேவை சாதித்தார். இது வேண்டாம் ராமனா காட்சி கொடுன்னு சொன்ன உடனே சங்க சக்கரங்களை கீழே வச்சுட்டு கையில வில்லை ஏந்தி கொண்டு பகவான் கோலவில்லி ராமனாக காட்சி அளித்தார். அப்ப பக்தனுடைய ஆசைக்குத்தான் முக்கியத்துவம். நாம ஒரு 10 பேர் சேர்ந்து உண்மையான பக்தியோடு பகவானே எனக்கு இப்படி காட்சி கொடுக்க வேண்டும்னு பிரார்த்தித்தால் கண்டிப்பாக பகவான் நமக்கும் அருளுவார். அதற்கு சாட்சியாகத்தான் இந்த ஊர் Thiruvelliyangudi என்கிற ஊரிலே கோலவில்லி ராமனாக பகவான் காட்சி அளிக்கிறார். அப்ப சுக்கராச்சாரியருக்கு அருள் புரிந்த இடம், அதே போல மயனுக்கு காட்சி அளித்த இடம் இது. இந்த ஊரினுடைய தல வரலாறு. இன்னும் பெருமானையே சேவிக்கவில்லை. மூலவர், உற்சவர், தாயார், விமானம் அனைத்தையும் பார்க்க வேண்டும். காத்திருந்த அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.